ஹாய் மக்களே, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் தாராபுரம் போகிற ரோட்டில் பொன்னூதி மாமலை அப்படிங்கிற இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். அது எந்த இடம் அப்படின்னா, 18 சித்தர்கள் ஒருத்தரான கொங்கண சித்தர் இங்கே தங்கி தவம் இருந்த இடம் தான் இந்த மலை. இதில் வந்து பௌர்ணமி பௌர்ணமிக்கு சிறப்பு பூஜைகள் மிக சிறப்பாக நடக்கும். இன்னைக்கு தைப்பூச திருநாள், தைப்பூச பௌர்ணமி. அதனால அவரை முருகனையும் தரிசனம் பண்ணிட்டு கொங்கண சித்தரையும் தரிசனம் பண்ண வந்திருக்கிறோம். வாங்க கோயிலில் போய் கொங்கண சித்தரை பார்க்கலாம், அவரோட தரிசனத்தையும் பெறலாம். எல்லா மக்களும் எல்லா நலனும் பெற்று நல்லா சிறப்பாக வாழணும். அடிவாரத்தில் விநாயகர் இருக்காரு, அவரை நம்ம தரிசனம் பண்ணலாம். தரிசனம் பண்ணிட்டு அப்படியே மயில், முருகனோட மயில் வாகனம் இருக்கு, அவரையும் நம்ம வணங்கிட்டு மயில் வாகனத்தையும் வணங்கிட்டு படி ஏறி நம்ம மேலே போகலாம். படி சும்மா கொஞ்சம் தாங்க, ஒரு 100 படிக்குள்ளார தான் இருக்கும். மேலே முருகன் இருக்கிறதுனால படி வச்சிருக்காங்க. அந்த படி ஏறி நம்ம போய் முருகனை பார்த்துட்டு மேலே போகலாம். மக்கள்லாம் போயிட்டு இருக்காங்க, எல்லாம் உட்காந்துருக்காங்க நிழலுக்கு. கோவில் தெரியுது பாருங்க, முருகனோட கோவில். வாங்க போகலாம். ஏறி வந்த உடனே மேலே வந்தோடனே ஒரு சின்ன முருகன் கோவில் ஒன்று இருக்குது. அது குழந்தை சாமி, முருகன் சாமி தான். அவங்கள தரிசனம் பண்ணிட்டு நம்ம மேலே சித்தர் ஐயாவை பார்க்க போகலாம். தைப்பூச நாளில் முருகனை ஃபஸ்ட்டு தரிசனம் பண்ணிக்கலாம், அப்புறம் ஐயாவை போய் பார்த்துட்டு சாமி கும்பிட்டு வரலாம். இந்த இடம் வந்தோடனே இந்த பக்கம் வந்து கொங்கண சித்தர் ஐயாவோட சிஷ்யர் செட்டி தம்பிரான்ற கோயிலுக்கு இங்கே போகணும். இந்த பக்கம்தான் வந்து நமக்கு கொங்கண சித்தர் ஐயா கோயிலுக்கு போகிற வழி. வாங்க அப்படியே மேலே போகலாம். பாதை கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், பாதி தூரம் பாறையாக இருக்கிறதுனால. அப்புறம் சுற்றி எல்லாம் பாறை தாங்க தெரியும், உள்ளார தான் கொஞ்சம் காடு மாதிரி இருக்கும். எல்லாமே பாறை தான் அதிகம். பாதி தூரம் வந்து பாறையில் நம்ம போகிற மாதிரி இருக்கும். ஹாய் மக்களே, இப்போ மேலே பாதி மலை ஏறி வந்திருக்கிறோம். பயங்கர காடு, நல்லா வெயிலுங்க, வெயில் ஏறி வர முடியல. மக்கள்லாம் போயிட்டுருக்காங்க. இது தைப்பூச பௌர்ணமி மிக சிறப்பாக இருக்கும். இந்த நாளில் சித்தரை தரிசனம் பண்ணுறது நமக்கு மிகப்பெரிய ஒரு பாக்கியம். அந்த பாக்கியத்தை எல்லா மக்களும் எல்லாரும் அனுபவிக்கணும். அதை தான் சித்தரை பார்க்க வந்திருக்கிறோம். வெயில் கூட பார்க்காம முருகனையும் தரிசனம் பண்ணிக்கிட்டு நீங்களும் பௌர்ணமி பௌர்ணமிக்கு இந்த கோவிலுக்கு, சித்தரையா கோவிலுக்கு வந்து பாருங்கள். அதுக்கான பெனிஃபிட் உங்களை நீங்களே உணர்வீங்க. சுற்றி பாருங்கள், காடெல்லாம் எப்படி இருக்குது, மழை இல்லாமல் மரங்கள்லாம் காஞ்சி போயிருக்கு.
நல்லா ட்ரையாக இருக்குது, சுற்றி காடு ஃபுல்லாக. ஆனால் நல்லாயிருக்கும், நைட்டில் வந்தால் நல்லா இருக்குங்க. அதிக மக்கள் நைட்டு தான் வருவாங்க இங்கே. வாங்க, இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது, கோயிலை போய் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், மங்கிலாம் நிறைய உட்காந்துருக்காங்க போகிற வழியில். கீழேயும் மங்கி நிறையா இருந்தாங்க. இப்போ இங்கே நல்லா நிழலாக இருக்கவும் மரம் இருக்கவும் மங்கிலாம் குரூப்பாக கும்பலாக ஃபேமிலியோடு உட்காந்துருக்காங்க. ஏன் கோவிலுக்கு வந்துட்டாங்க. சித்தரையா கோவில் இதுதான். மேலே குகை கோயில் இருக்குது. இது வந்து வற்றாத சுனைன்னு சொல்லுவாங்க. ஐயா தவம் இருக்கும்போது இந்த சுனையில் தான் வந்து தீர்த்தம் எடுப்பாங்க. இப்போ வந்து கட்டம் கட்டி எல்லாம் ஃபுல்லாக வேலை பார்த்து நீட்டாக வச்சுருக்காங்க. கோவில் வந்துட்டோம். வாங்க போய் ஐயாவை தரிசனம் பண்ணலாம். கோவிலுக்கு வந்தாச்சுங்க. விநாயகரை வணங்கிட்டு நம்ம உள்ளார போகலாம். இது கொங்கண சித்தரையாவோட கோவில். கும்பல் மக்கள் நிறைய பேர் இருக்காங்க பாருங்க, கும்பலாக இருக்காங்க. நம்ம ஐயாவே இப்போ தீபாராதனைலாம் பார்த்துட்டு உள்ளார போக முடியல. வெளியிலே நின்று தீபாராதனை பார்க்க போகிறோம். ஐயாவுக்கு தீபாராதனை காமிக்கிறாங்க. மனசார வேண்டிக்கங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும். இதுதாங்க சந்திரகாந்த பாறைன்னு சொல்லுவாங்க. இது சந்நிதிக்கு நேராக முன்னாடி இருக்கும். இந்த சந்திரகாந்த பாறையில வந்து நைட்டு படுத்திருந்தோம் அதனோட சந்திரனோட கதிர்வீச்சு நமக்கு கிடைக்கிறதுனால நிறைய நோய்கள் சரியாகும். இது வந்து கொங்கண சித்தரிங்க முத முதல்ல வந்து இந்த பாறையில தான் இருந்து தவம் இருந்தாரு. அதனால நைட்டு பௌர்ணமி நைட்டு வந்து இந்த பாறை எல்லாரும் படுத்திருந்தா ஒரு சக்தி கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அங்கே மேலே உச்சியில இருக்குது குகை கோயிலுங்க. ஐயா போய் உள்ளார குகையில தான் உட்காந்து அந்த மூலிகையெல்லாம் தயார் பண்ண இடம். சந்நிதிக்கு நேராக தான் அந்த பாறை இருக்கு. நைட்டு பௌர்ணமி நைட்டு வந்து இங்கே எல்லாரும் படுத்திருப்பாங்க. விடிய விடிய படுத்திருந்து எழுந்திரிச்சு போவாங்க. அப்புறம் அது முடிஞ்சோடனே அன்னதானம் வாங்கி எல்லாரும் சாப்பிட்றாங்க பாருங்க. கும்பல் ஃபுல்லாக நிறையா இருந்தாங்க. அன்னதானம் வாங்கி சாப்பிட்டாங்க. நாங்களும் அன்னதானம் வாங்கி சாப்பிட்டோம். சாம்பார் சாதம் எல்லா காய்கறியும் போட்டு சாம்பார் சாதம் போட்டு சாப்பிட்டோம். சாப்பாடு நல்லா அருமையாக இருக்குது. ரசம் எல்லாமே கிடைக்கும். இடம் இல்லாதவங்க வெளியில உட்காந்து பாறையில எல்லாம் உட்காந்து சாப்பிட்றாங்க பாருங்க.
மூலிகை ரசம் இருக்கு, வீட்டுக்கு வாங்கிட்டு போறவங்க வாங்கிட்டு சர்வ ரோக நிவாரணி, எல்லா வகையான வியாதிக்கும் வாட்ஸ்அப் நோட் இருக்கு, அதுல உங்க நம்பர் எழுதி வச்சுட்டு போனீங்கன்னா
அன்னதானம் போட்டுட்டே இருப்பாங்க. பஞ்சமி திதிக்கு விசேஷமா இருக்கும். பஞ்சமி திதியை பற்றி நம்மளோட இன்னொரு சேனல்ல ஸ்கைலைன் வியூஸ்ல நம்ம போட்டிருக்கிறோம், அதை பாருங்க. அப்புறம் சாமி கும்பிட்டு எல்லாம் கிளம்பிட்டோம். போயிட்டு வரோம். எல்லாரும் ஒரு நாளைக்கு பௌர்ணமி பூஜைக்கு வந்து கொங்கண சித்தரை பாருங்க. ரொம்ப நன்றி மக்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட் போடுங்க. நன்றி மக்களே.